ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவதற்கு முன்பாக அவருக்கு நிறைவேறாத ஒரு 3 ஆசைகள் வந்து இருக்குது. ஸோ அந்த ஆசைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் பெருசாக வியூஸ் போகலை. ஸோ எப்பப்பெல்லாம் வியூஸ் போகலையோ அப்பப்பெல்லாம் கேப்டன் அவரோட ஒரு புனிதமான வீடியோவை போட்டு ஸோ அந்த வீடியோ மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். அதே போல் இந்த ஒரு வீடியோவுக்கும் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்றத நம்புகிறேன். ஸோ யாரோட மனதும் ஸோ புண்படுத்தாத மாரி தான் இந்த வீடியோ வந்து இருக்கும். ஸோ ரெக்யூஸ்ட்டாக இன்னும் ஒன்று கேட்குறேன், பெரியவர்களே தாய்மார்களே, நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவு செய்து ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கேப்டன் அவர் கூட நிறைவேறாத ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆசை அப்படின்னு சொல்லாமல் ஸோ இது ஒரு கடமை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெற்றோராக வந்து கண்ணார பார்த்து ஸோ அந்த கடமையை வந்து நிறைவேற்றிருக்கணும். ஸோ கேப்டன் அவர்களுக்கு ஸோ பல வருஷமாக வந்து உடல்நிலை வந்து சரியில்லை, ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகன்களின் திருமணம். ஸோ ஆல்ரெடி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், யூடியூப் சேனலில் வந்து ஸோ எப்போ பார்த்தாலும் வந்து ஃபேக்காக வந்து ஸோ கேப்டன் அவர் கூட இரண்டாவது மகனுக்கு திருமணம் ஆகிவிட்டது, கேப்டன் அவர் கூட முதல் மகனுக்கு திருமணம் ஆகிவிட்டது அப்படி இப்படிலாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க பொய்யான தகவலை. இதையும் வந்து ஸோ கோடான கோடி கேப்டன் அவர்கள் ரசிகர்கள்லாம் வந்து ஸோ யூடியூப்பை பார்த்து உண்மை அப்படிலாம் வந்து நம்பியிருக்காங்க. பட் இன்னும் வரைக்கும் இரண்டு மகன்களுக்கும் வந்து ஸோ கல்யாணம் திருமணம் வந்து ஆகவே இல்லை. கேப்டன் அவர்களோட தலைமையில் ஸோ கேப்டன் அவர்களோட மகன்களுக்கு கல்யாணம் ஆகியிருந்தால் ஸோ சூப்பராக அருமையாக வந்து இருந்திருக்கும். ஸோ பெற்றோராக வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசைனா இது கண்டிப்பாக வந்து இருந்தே ஆகும். ஸோ மகன்கள் அவர்களோட கல்யாணம். ஸோ விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே கிட்டத்தட்ட 30 வயசுக்கு மேலே ஆகிடுச்சு. பட் கல்யாணம் திருமணம் வந்து ஆகவே இல்லை. ஸோ கேப்டன் அவர்களோட மிகப்பெரிய ஒரு ஆசையில் நம்ம சண்முக பாண்டியன் மற்றும் நம்ம விஜய் பிரபாகரன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து திருமணமாகாமல் கேப்டன் அவர்கள் வந்து மறைந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை மன வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். அது நம்ம கேப்டனுக்கோ இல்லை கேப்டன் குடும்பத்தினருக்கோ அதேமாதிரி கேப்டன் ரசிகருக்கோ இல்லை, ஸோ தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம், மிகப்பெரிய ஒரு கவலை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வயதானவங்க அதேமாரி பெரியவங்களாம் வந்து சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து திருமணமான பிறகு ஸோ இறந்தா கூட பரவாயில்ல, ஸோ கண்ணார வந்து ஸோ பார்த்து மகிழ்வித்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம கேப்டன் அவர்கள் வந்து ஸோ திருமணத்தை பார்க்காமே வந்து இறந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம். அதேமாரி நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பல பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க, ஸோ எங்களுக்கே தெரியாமல் யூடியூபர்ஸ் பல பேர் வந்து எங்களோட மகன்களுக்கு வந்து ஸோ திருமணத்தை வந்து ஆக்கி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஸோ தயவு செய்து கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டார் அப்படிலாம் வந்து ஸோ தயவு செஞ்சு இது போல் வந்து செய்தியெல்லாம் வந்து போடாதீங்க அப்படின்னு ரெக்வஸ்டாலாம் வந்து சொல்லிருக்காங்க. ஸோ இது வந்து கேப்டன் மறைவுக்கு முன்னாடிலாம் வந்து பல பேட்டி வந்து யூடியூப்ல பார்த்தா தெரியும். அந்த அளவுக்கு யூடியூப்ல வந்து ரொம்ப கேவலமாக வந்து நிறையா வந்து இந்த மாதிரி போட்டு மனசே வந்து கஷ்டப்படுத்தி புண்படுத்திட்டாங்க. ஸோ திருமணம் ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் வேணா ஸோ ரெண்டு பேர்த்தோட, அதாவது விஜய் பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் அவங்களோட பேர் போட்டு திருமணம் அப்படின்னு போட்டு பாருங்க, யூடியூப் சர்ச் பண்ணி பாருங்க, இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் ரிலேட்டிவாக வந்து வரும். ஸோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தவறு என்னை கேட்டால். ஸோ எந்த அளவுக்கு அவங்க வந்து மனசு புண்படுத்தி தான் அந்த அளவுக்கு பேட்டி சொல்லிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ எனிவே இந்த ஒரு ஸோ ஆசை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆசை கேப்டன் அவர்களுக்கு நிறைவேறாத ஒரு ஆசையாக வந்து அமைஞ்சிருச்சு.
எனிவே கூடிய விரைவில் ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கேப்டனோட கோயிலில் வந்து திருமணமானால் ஸோ ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கும், பொறுத்து வந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்தபடியாக இரண்டாவது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நிறைவேறாத ஒரு முக்கியமான ஒரு ஆசை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சண்முக பாண்டியன் அவர்களை ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக வந்து ஸோ எப்படியாவது உருவாக்கிடணும் அப்படின்னு வந்து நம்ம கேப்டன் அவர்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டார், ரொம்ப வந்து பாடுபட்டார். ஸோ அது எல்லாத்துக்கும் தெரியும். சகாப்தம் திரைப்படம் 2015 14 டைமில் ஷூட்ஸ்லாம் ஆரம்பித்து 15ல் வந்து ஸோ படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த சகாப்தம் திரைப்படத்தோட தொடக்க விழாலையும் வந்து பல நடிகர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க, இயக்குநர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதேமாரி சகாப்தம் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாலையும் பல நடிகர்கள் பல இயக்குநர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. விஜய் அவர்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்தாங்க, பட் விஜய் வந்து வரவில்லை அப்படி இப்படின்னு வந்து ஸோ காரணத்தை வந்து காட்டாரு. பட் இந்த சகாப்தம் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு பாப்புலர் லெவலில் வந்து போயிடணும் அப்படின்றது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசை. பட் அந்த திரைப்படம் அந்த அளவுக்கு பெருசாக போகவே இல்லை. அதேமாரி மதுரை வீரன் திரைப்படமும் வந்து பெருசாக போகலை. அதன் பிறகு உங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஸோ நம்ம சண்முக பாண்டியன் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இணைந்து நடிக்க இருந்த தமிழன் என்ற சொல் திரைப்படமும் வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் நிறுத்தப்பட்டு கடுப்பில் வந்து போட்டாங்க. ஸோ இந்த படமும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த தமிழன் என்ற சொல் திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்கள் வந்து மும்முரமாக வந்து நடிக்க ஆசைப்பட்டார், நடிச்சே முடிச்சிட்டாரு. அவரோட போர்ஷன்லாம் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. பட் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் ஷூட்ஸ்லாம் வந்து அப்படியே நிறுத்தப்பட்டது. ஸோ எனிவே நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு நடிகராக, மிகப்பெரிய ஒரு நடிகராக வந்து வரணும் அப்படின்றது கேப்டன் அவர்களோட ஆசை. ஸோ சகாப்தம் திரைப்படத்தில் விஜய் அவர்கள் எப்படியாவது நட்புக்காக நடிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் மூலியமாக வந்து எப்படியாவது ஸோ கேப்டன் இல்லை, ஸோ பொதுவாகவே வந்து எப்படி நம்ம விஜயகாந்த் அவர்கள் விஜயை தூக்கி விட்ட மாரி விஜய் வந்து எப்படியாவது சண்முக பாண்டியன் அவர்களை தூக்கி விட்டணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டாங்க. ஸோ இன்னும் அது வந்து ஸோ ஆகலை. அந்த ஆசை வந்து ஸோ இப்போ வரையும் வந்து நிராசையாக தான் வந்து இருக்குது. ஸோ எனிவே நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்கும் சகாப்தம் திரைப்படத்தில் கடைசி கிளைமேக்ஸில் சண்முகம் பாண்டியன் அவர்களுக்காக ஒரு ஃபைட் சீன்ஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதேமாரி வந்து தமிழ் என்ற சொல் திரைப்படத்துலேயும் வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு. இவர் மட்டும் சூப்பராக நல்லா இருந்தாருன்னா இந்நேரத்துக்கு வந்து ஸோ நம்ம சண்முகம் பாண்டியன் அவர்கள் வேறு லெவலில் எங்கேயோ வந்து போயிருப்பாங்க, அதுதான் உண்மை. ஸோ எனிவே நம்ம கேப்டன் அவர்கள் மேலே யார் யாரெல்லாம் வந்து மதிப்பு மரியாதை வச்சிருக்கீங்களோ, கேப்டனால் எத்தனை பேர் வந்து இயக்குனராக வந்து உருவானாங்க, எத்தனை பேர் வந்து ஹீரோ உருவானாங்களோ, எப்படியாவது வந்து சண்முக பாண்டியன் அவர்களை ஒரு நல்ல லெவலில் வந்து ஸோ சினித்துறையில் சினி ஃபீல்டில் வந்து தூக்கி விட்டாங்கன்னா ரொம்ப வந்து ஸோ கேப்டன் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக வந்து இருக்கும். அதனை வந்து ஸோ இப்போ கேப்டன் அவர்கள் மறைவுக்கு பிறகு நிறைய பேர் வந்து சண்முக பாண்டியன் அவர்களை இயக்க விரும்பிட்டு இருக்காங்க இயக்குநர்கள். அதேமாரி நிறைய நடிகர்கள் வந்து ஸோ முக்கியமான கதாபாத்திரம் கெஸ்ட் அப்பேன்ஸ் சண்முக பாண்டியன் அவர்கள் படத்தில் வந்து நடிகையும் வந்து இருக்காங்க. ஸோ அதுக்கு உதாரணம் ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து சொல்லலாம். ஸோ எனிவே இந்த ஒரு ஆசை கேப்டன் அவர்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை தான். ஸோ ஏன்னா வந்து ஒரு பிள்ளை மூத்தவர் நம்ம விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக வந்து உருவாக்கிட்டாரு. ஏன்னா வந்து அவரோட ஸ்பீச்செல்லாம் வந்து யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருக்குது. ஏன்னா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே வந்து இருக்குது. சின்ன வயசுலேயே வந்து அரசியல் நல்லா கற்றுக்கிட்டாரு. ஸோ இளைய பிள்ளை நம்ம சண்முகம் பாண்டியன் அவர்களை ஒரு நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகராக வந்து ஆகணுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. ஸோ அந்த ஆசை வந்து மறைவுக்கு பிறகாவது வந்து சண்முக பாண்டியன் அவர்களுடன் இணைந்து ஸோ பல முன்னணி இயக்குநர்கள் வந்து பணியாற்றி அதேமாரி பல முன்னணி நடிகர்கள் நடிகைகள்லாம் இணைந்து நடித்தால் ஸோ அது வந்து ரொம்ப வந்து சூப்பராகவும் இருக்கும். ஸோ அவர் வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலர் ஆக்டராக வந்து உருவாகுவார்.
ஸோ அட்லீஸ்ட் இந்த ஆசையெல்லாம் வந்து இதுக்கப்புறமாவது நிறைவேறுச்சுன்னா நம்ம கேப்டன் அவர்களோட ஆன்மா சாந்தி அடையும். அதுதான் நான் சொல்ல வரேன். அண்ட் அடுத்தபடியாக மூன்றாவதாக கேப்டன் அவர்களோட மிகப்பெரிய ஒரு ஆசை நிறைவேறாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் தான். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ 2005 2006 வந்து கேப்டன் அவர்கள் வந்தார். அதன் பிறகு வந்து ஸோ விருந்தாச்சலத்தில் எம்எல்ஏ வந்து ஆனார். பிறகு வந்து அதிமுக கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து ஸோ காணினார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் வந்து அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக வந்து உருமாறி அதன் பிறகு வந்து எப்படி வீழ்ச்சி அடைந்தார் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு காலகட்டத்தில் அதிமுகல வந்து ஸோ தனியாக எதிர்கட்சி தலைவராக வந்து ஆகி அதன் பிறகு ரொம்ப வந்து கடினமாக வந்து பாடுபட்டு எந்த அளவுக்கு வந்தார் அப்படின்னு கண்டிப்பாக தெரியும். அதன் பிறகு சோசியல் மீடியாவிலேருந்து ஸோ ரொம்பவே வந்து வீழ்ச்சி அடைந்தார். கேப்டன் அவர்கள் அப்படின்ற ஒரு சிங்கம் மாரி இருந்தவர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஸோ எந்த அளவுக்கு வந்து இறங்கி வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்களில் ஸோ மெம்ஸு ட்ரோலு எல்லாத்துலேயும் கேப்டன் அவர்கள் புகைப்படங்கள் அதேமாரி வந்து வீடியோக்கள்லாம் சமூக வலைத்தளங்களில் வந்து காமெடியாக வந்து யூஸ் பண்ணி கேப்டன் அவர்களை வந்து ஒரு காமெடியாக வந்து ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவரோட உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டார். ஸோ அதுவே வந்து உடல்நல குறைவுக்கு வந்து பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சோசியல் மீடியா மட்டும் வந்து கிடையாது. ஸோ கேப்டன் அவர்கள் கூட இருந்தவங்களே வந்து நிறைய பேர் வந்து விலகிட்டாங்க எதிர்கட்சி தலைவராக மாறினதுக்கு பிறகு. ஸோ அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம் உடல்நல குறைவுக்கு. இது நான் சொல்ல, ஸோ நம்ம சோசியல் மீடியாவில் வந்து ஸோ பல பேர் தேமுதிக சார்பாக வந்து ஸோ எது காரணம் என்ன, இவரோட உடல்நிலை வந்து இந்த அளவுக்கு போனது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிருப்பாங்க. இந்த மீம்ஸு ட்ரோல்லாம் வந்து சமூக வலைத்தளங்கள் மூலயமா வந்து ஸோ வீழ்ச்சி அடைந்ததும், அதேமாதிரி கேப்டன் அவர்கள் கூட நெருக்கமாக இருந்த எம்எல்ஏக்கள் பல பேர் வந்து ஸோ அவரை விட்டு விலகினதும் வந்து ஸோ அவர் வந்து ரொம்ப வந்து வீழ்ச்சி அடைந்தார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவர் மறைவுக்கு பிறகு ஏராளமான சோசியல் மீடியா வந்து ரொம்ப வந்து பெருமிதமாக வந்து கேப்டன் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. ஸோ கேப்டன் அவர்களை பற்றி ஸோ ரொம்ப வந்து புகழை வந்து உச்சத்தில் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம கேப்டன் அவர்கள் எப்படியெல்லாம் வந்து தலை மேலே வச்சு கொண்டாடுறத ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2016 2017 18 டைம்லாம் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு கேப்டன் அவர்கள் தான் வந்து முதலமைச்சர் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ வாரி கொடுத்த வள்ளல், ஸோ சாப்பாடு போட்ட கர்ணன், ஸோ இந்த அளவுக்கு வந்து இருந்தவங்கள ஒரு வாட்டியாவது வந்து முதலமைச்சராக வந்து ஆக்கியிருக்கணும் அப்படின்றத வந்து இப்போ மக்கள் வந்து வருந்துறாங்க. ஸோ இப்போ வருந்தி வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த ஒரு அரசியல் ஒன்று வந்து நம்ம கேப்டன் அவர் கூட மிகப்பெரிய ஒரு ஆசை. ஸோ வேணா வந்து கேப்டன் அவர்கள் தேமுதிக ஸோ வர வர கொஞ்சம் டல் அடித்து கேப்டன் மறைவுக்கு பிறகு தான் வந்து கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு. ஸோ எனிவே இப்போவாது வந்து ஸோ மக்கள் வந்து ஸோ எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கேப்டன் புகழை வந்து வாழ வைப்போம். ஸோ அதேமாரி நம்ம அரசியல் ஸோ கேப்டன் அவர்களோட மிகப்பெரிய ஒரு ஆசை நிறைவேறாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மக்களை வந்து ஸோ நல் வழியில் வந்து ஸோ கொண்டு போகிறது அதுதான் வந்து கேப்டன் அவர்கள் வந்து ஸோ அரசியல் ஆசை மிகப்பெரிய ஒரு ஆசையை வந்து நிறைவேறாது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ முதல்வராக வந்து ஆக்குறது வந்து மக்கள் தான். இது வந்து ஸோ நம்ம கேப்டன் கிடையாது. இது ஒரு ஆசை அப்படின்னு சொல்கிறத விட மக்கள் வந்து அவரை புரிந்து கொண்டு முதல்வர் ஆக்கியிருந்தால் ஸோ வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மக்கள் இப்படி பாடுபடுறாங்களே, ஸோ நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியலையே, அதுதான் வந்து அரசியலில் நம்ம வந்து மக்களை நல்வழியில் வந்து கொண்டு போக முடியல அப்படின்றதான் வந்து ஒரு நிறைவேறாத ஒரு ஆசையாக வந்து போயிடுச்சு கேப்டன் அவர்களுக்கு மறைவுக்கு முன்னாடி.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் கூட மிகப்பெரிய ஒரு 3 ஆசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசை தான். இந்த 3 ஆசைகளும் வந்து நிறைவேறாமலே வந்து கேப்டன் அவர்கள் மறைந்தது. ஸோ இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஸோ இந்த உலகத்துக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை, ஸோ வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி கேப்டன் அவர்களை பற்றி இந்த வீடியோ போட்டிருந்தா ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.